Theni மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் கார் பார்க்கிங்கில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த முப்பதிற்கும் மேற்பட்ட கார் கண்ணாடிகளை இளைஞர்கள் அடித்து நொறுக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் யார்? முதற்கட்ட விசாரணையில் என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
தேனி மாவட்டம் பெரியகுளத்துல இருக்கிற தென்கரை பகுதியில பாத்தீங்கன்னா நிசாந்த் அகமது என்பவர் பாத்தீங்கன்னா வாகன காப்பகம் செயல்படுத்திட்டு வர்றாரு. இதுல பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட கார்கள் வந்து தொடர்ந்து நிறுத்திக்கிட்டே இருப்பாங்க. இது நேற்று மாலை பாத்தீங்கன்னா இரண்டு நபர்கள், அதாவது கோச்சடை பாண்டியன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த கார் ஸ்டாண்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற காரினுடைய முன்பக்கம் மற்றும் பின்பக்கம் கண்ணாடிகள்ல அடிச்சு உடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட கண்ணாடிகளை அடிச்சு உடைச்சிருக்காங்க. இது பற்றி கார் காப்பா அதாவது அந்த காரின் காப்பகத்தினுடைய உரிமையாளர் வந்து போலீசாருக்கு புகார் அளித்ததின் பிரகாரம் வந்து முத்துகிருஷ்ணனை மட்டும் வந்து போலீசார் கைது கைது செஞ்சிருக்காங்க. கோச்சடை பாண்டி வந்து தப்பி ஓடி இருக்காரு. முத்துகிருஷ்ணன் நடத்திய விசாரணை பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து பல வருடங்களா வந்து அதாவது புறம்போக்கு நிலத்துல வந்து வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட சூழ்நிலையில வந்து பட்டா கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சிலர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்ததுனால ஆத்திரத்துல இப்படி வந்து அந்த கார் காப்பகத்தின்குள்ள புகுந்து கண்ணாடியெல்லாம் அடைச்சு அடிச்சு உடைச்சதா வந்து தெரிவிச்சிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.